ஹாய், இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லா விதமான எமோஷன்ஸையும் சமமா பாவிக்கணும் அப்படிங்கறத டினோட் பண்ற விதமா தான் எல்லா டேஸ்டும் வருஷம் முதல் நாள்ல சேர்த்துக்கிறோம். இது உங்க மனசை பதப்படுத்துறதோட மட்டும் இல்லாம பாடியும் டோன் அப் பண்ற விஷயம். இப்போ மூங் தால் ஊற வச்சு கேரட், மாங்காய் எல்லாம் சேர்த்த ஒரு சாலடோட ஆரம்பிக்கலாம். வேப்பம்பூவை நல்லா பூவா ஆஞ்சி மிக்சியில பவுடர் பண்ணிக்கோங்க. இப்போ வெல்லத்தை கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டு நல்லா கொதி வந்ததும் பவுடர் பண்ண வேப்பம்பூவை அதுல சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட பச்சை மிளகா, சால்ட், ரெட் சில்லி பவுடர் எல்லாம் சேர்த்து கொதிக்க விட்டா வேப்பம்பூ பச்சடி ரெடி. அடுத்தது மாங்காய் பச்சடிக்கு நல்லெண்ணெயில கடுகு, பச்சை மிளகா, பெருங்காயம் போட்டு தாளிச்சுக்கோங்க. இது கூட கட் பண்ண மாங்காய் சேர்த்து சால்ட், மஞ்சள் பொடி சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து வேக விட்டுக்கலாம். இப்போ மாங்காய் வெந்ததும் பொடிச்ச வெல்லம், புளி பேஸ்ட், ரெட் சில்லி பவுடர் எல்லாம் சேர்த்து கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ மாங்காய் பச்சடி ரெடி. அந்த காலத்துல பண்ண ஒரு ஒரு விஷயத்துக்கும் ஒரு மகத்துவம் இருக்கு. கொண்டாடுவோம் இந்த வருஷத்தை. தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.